தமிழக அரசு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பில் நிமிட நிமிடத்திற்கு ஒரு உத்தரவால் மிகுந்த மனக்குழப்பத்துடனும் வேதனையுடனும் ரேஷன் கடை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு உத்தரவு. முதலில் அரிசி, கரும்பு, சர்க்கரை மட்டும் வழங்குவதாக அரசாணை வெளிவந்தது. பிறகு 1000 ரூபாய் தருவதாக அரசாணை வெளிவந்தது. மீண்டும் அரசு பணியாளர்கள், வரி செலுத்துவோர், ஓய்வூதியதாரர்களுக்கு 1000 ரூபாய் கிடையாது என்று படிவம் ரேஷன் கடை மூலமாக வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே கடந்த 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நாங்கள் வீடு வீடாக சென்று டோக்கன் வழங்கும் பணியில் ஈடுபட்டு வந்தோம். தற்போது அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படுவது வரவேற்கத்தக்கது. ஆனால் அரசு முறையான திட்டமிடலோடு இந்த பணியை, இந்த பொங்கல் தொகுப்பை வழங்க வேண்டும். நாளை முதல் வழங்குவதாக தெரிவித்த நிலையில் நாளை அனைத்து கடைகளிலும் மிகுந்த கூட்டங்கள் ஏற்படும். இதனால் பணியாளர்களாகிய நாங்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகும். மிகுந்த திட்டமிடலோடு உரிய பாதுகாப்புடனும் ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்பை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ரேஷன் கடை பணியாளர்கள் இந்த திட்டத்திலே ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு எந்த விதமான ஊக்கத்தொகையும் அரசு வழங்க முன்வரவில்லை. தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பிற்காக ரேஷன் கடை ஊழியர்கள் கடந்த 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை அரசு ஊழியர் மற்றும் வரி செலுத்துபவர்களுக்கு 1000 ரூபாய் இல்லை என வீடு வீடாக சென்று டோக்கன்களை வழங்கினோம். தற்போது தமிழக அரசு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற நிலையில் நாங்கள் ஏற்கனவே டோக்கன் உள்ளிட்ட பணிகளில் எல்லாம் முடிந்தாகிவிட்டது. நாளை முதல் அரசு அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க வேண்டும் என கூறியுள்ளது. இதனால் நாளை அனைவருக்கும் என்பதனால் கடைகளிலே மிகுந்த கூட்ட நெரிசல் ஏற்படும். அரசு முறையான திட்டமிடலோடு இந்த திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும். இதில் பணியாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மேலும் இந்த திட்டத்தில் ஈடுபடுகின்ற பணியாளர்களுக்கு அரசு ஊக்கத்தொகை எதுவும் வழங்குவது கிடையாது. கடந்த 3 நாட்களாக வீடு வீடாக சென்று டோக்கன் வழங்கி உணவு உண்ண கூட நேரம் இல்லாமல் இரவு பகல் பார்க்காமல் ரேஷன் கடை பணியாளர்கள் பொதுமக்களாக சேவையாற்றி வருகின்றனர். அரசு இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கவும், அது மட்டுமின்றி ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்புக்கு குறித்த திட்டமிடலோடு அரசு செயல்பட வேண்டும். அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்பது எங்கள் சங்கத்தின் சார்பில் வரவேற்கிறோம். அது மட்டுமின்றி இந்த அரசு தொகுப்பு என்பது வருடம் வருடம் செயல்படுத்தக்கூடியது. நிமிடத்திற்கு நிமிடம் ஒரு உத்தரவை அரசு செயல்படுத்தக்கூடாது. முதலில் அரிசி, கரும்பு, சர்க்கரை மட்டும் அளிப்பதாக அரசாணை வெளிவந்தது. அப்பொழுது பொதுமக்கள் மத்தியில் இந்த வருடம் பரிசு தொகை இல்லையா என்பது கேள்வி எழுந்தது. இதனால் அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படும் சூழல் உள்ளது. அரசும் அரசு அதிகாரிகளும் அரசுக்கு நற்பெயர் ஏற்றுக்கும் விதமாக இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பது வரவேற்கத்தக்கது. அதே போன்று இந்த ஊழியர்களுடைய மனக்குமுறலையும் அரசு போக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ப. தினேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம்.